மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கி வனவிலங்குகளின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. நல்லதண்ணி எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மாடு இறங்கி நடமாடியது. மாட்டுப்பட்டி இண்டஸ்ட்ரீஸ் அருகே சாலையில் இறங்கிய காட்டு யானை கூட்டம் போக்குவரத்து தடையை ஏற்படுத்தியது. மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வனவிலங்குகள் பயத்தை ஏற்படுத்துவது தொடர்ந்து வருகிறது. காட்டு மாடும் காட்டு யானை கூட்டங்களும் நிரந்தரமாக மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்குகின்றன. நல்லதண்ணி எஸ்டேட்டில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு மாடு பொதுமக்களுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியது. நல்லதண்ணி எஸ்டேட்டில் அடிக்கடி காட்டு மாடுகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் தொடர்ந்து காட்டு மாடுகள் இறங்கி வருகின்றன. மாட்டுப்பட்டி இண்டோசிஸ் ப்ராஜெக்ட் அருகில் காட்டு யானை கூட்டம் சாலையில் இறங்கியது. இது இந்த பகுதியில் போக்குவரத்து தடையும் ஏற்படுத்தியது. ஐந்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கூட்டத்தில் இருந்தன. சாலையில் இறங்கிய காட்டு யானைகள் போக்குவரத்து தடையை ஏற்படுத்தியது. கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் காட்டு யானை நடமாட்டம் குறைந்திருந்தது. இதன் பின்பு மீண்டும் இந்த பகுதியில் காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் சாலைகளிலும் இறங்குவது தொடர்ந்து வருகிறது. News bureau, Munnar.